ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இனி அரசாங்க வேலைக்கு செல்ல வாய்ப்பே இல்லை அப்படின்றவங்க எட்டு சனிக்கிழமை இதை மட்டும் செய்தால் வந்து போதும், உங்களுக்கு அரசாங்க வேலை வந்து கிடைப்பது நூறு சதவீதம் உறுதியாயிடும். சில பேருக்கு அரசாங்க வேலைக்கு போய் உத்தியோகம் வந்து பண்ணணும் அப்படின்ற குறிக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமா வந்துட்டு இருக்கும். கை செலவுக்கு கூட மற்ற சாதாரண வேலைக்கு வந்து போக மாட்டாங்க. ஆனா இப்படிப்பட்டவங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில வெற்றி அப்படின்ற ஒண்ணு கிடைக்கவே கிடைக்காது. நிறைய தேர்வெழுதி இருப்பாங்க, நிறைய இன்டர்வியூ கூட அட்டன் பண்ணி இருப்பாங்க. ஆனா அதுல தோல்வியை மட்டுமே சந்திச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இப்படிப்பட்டவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு முத்திரை கூட இந்த சமுதாயம் அவங்களுக்கு வந்து கொடுத்துடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமா அரசாங்க வேலை வந்து கிடைக்கும். ஒரு எட்டு சனிக்கிழமை தொடர்ந்து இந்த பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்க, அந்த கடவுளின் அருள் உங்களுக்கு முழுமையா வந்து கிடைச்சிடும். அப்படி நாம என்ன பரிகாரம் வந்து செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்துல வந்து செய்ய வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு பதிவை இந்த தம்ப்நெயில பார்த்த உடனே எல்லாருமே வந்து நினைக்கலாம், நாங்க படிச்சே எங்களால பாஸ் பண்ண முடியல, இந்த பரிகாரம் பண்ணிட்டா எங்களால வந்து பாஸ் பண்ண முடியுமா, எங்களுக்கு வேலை கிடைச்சிடுமா அப்படின்னு கூட வந்து நினைக்கலாம். படிச்சிருந்தும் நம்மளுக்கு வேலை கிடைக்காததுக்கு காரணம் நம்மளுக்கு இருக்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தவறி போறதா, ஏதோ ஒரு காரணத்தினாலதான் அந்த வாய்ப்புகள் வந்து நமக்கு வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கு. அப்படி தள்ளி போகக்கூடிய வாய்ப்பை கடவுளுடைய அனுகிரகத்தால நமக்கு கிடைக்க வைக்கிறதுக்கு தான் இந்த சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும். படிக்கிற முயற்சியோட இதையும் சேர்த்து செஞ்சு பாருங்க, நல்லது மட்டுமே வந்து நடக்கும். ஆனா செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் மனதுல முழு நம்பிக்கையோட நீங்க வந்து செய்யணும். அப்பதான் அதற்கான முழு பலனையும் உங்களால வந்து அடைய முடியும். வாங்க, முதலாவதா சனிக்கிழமையில நாம என்ன பரிகாரம் பண்ணணும் அது குறித்து வந்து பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் குறிப்பிட்டு மூணு பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மூணு பரிகாரத்துல உங்களுக்கு எந்த பரிகாரம் வந்து மிக எளிமையா வந்துட்டு இருக்கோ அந்த பரிகாரத்தை நீங்க வந்து கடைபிடிச்சுக்கலாம். ஏன் மூணு பரிகாரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பரிகாரங்களும் எல்லாருக்குமே வந்து பலன் கொடுக்குமா அப்படின்னு வந்து கேட்டா கிடையாது. ஏதோ ஒரு பரிகாரம் ஒருத்தருக்கு வந்து பலன் கொடுக்கக்கூடியதா வந்துட்டு இருக்கும். அதனால நீங்க இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ண முதல் வாரத்திலோ ரெண்டாவது வாரத்திலோ கொஞ்சமாவது உங்களுக்கு அதுல முன்னேற்றமோ மாற்றமோ வந்து தெரிஞ்சா அந்த பரிகாரத்தை தொடர்ந்து நீங்க எட்டு வாரங்கள் வந்து செய்தால் வந்து போதுமானது. உங்களுக்கு எது எளிமையா இருக்கோ அதை நீங்க வந்து கடைபிடிச்சுக்கலாம். முழு நம்பிக்கையோட மட்டும் நீங்க வந்து கடைபிடிக்கணும். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். முதலாவது பரிகாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நல்ல வேலை வந்து கிடைக்கணும், செல்வ செழிப்போடு சந்தோஷமா வாழணும் அப்படின்னாவே அதுக்கு சனி பகவானுடைய அனுகிரகம் கட்டாயம் வந்து தேவை.
சனி பகவான் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்துல பாக்கியவானா வந்து பார்க்கப்படுறாரு. பொதுவாகவே ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கு அப்படின்னா அவருடைய ஜாதகத்துல சனி பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இவங்க மூணு பேருமே நல்ல நிலைமையில வந்துட்டு இருக்கணும். இவங்க மூணு பேத்துல யாரோ ஒருத்தருடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் வந்து சொல்லப்படுது. அந்த வகையில சனி பகவானுடைய அனுகிரகம் தொழில்ஸ்தானம், குறிப்பா வந்து அரசாங்கத்துல நல்ல பதவியில ஒரு தலைமை பதவியில போகணும் அப்படின்னா சனி பகவானுடைய அனுகிரகம் கட்டாயம் வந்து தேவை. அதனால வாரந்தோறும் சனிக்கிழமை நவகிரக சன்னிதானத்துக்கு வந்து போய் அந்த நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு வந்து செஞ்சுட்டு வரணும். நிச்சயமா அப்படி வழிபாடு செய்யறப்போ கெட்ட நேரத்திலும் நல்லது நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. உங்களுக்கு நல்லது நடக்கணும், அரசு வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னா வாரந்தோறுமே உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நவகிரக சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு வந்து போங்க. கோவிலுக்கு போயிட்டு நேரம் எந்த நேரத்துல போகணும் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் தான். காலை நேரத்துல வந்து போய்க்கலாம், இல்லைன்னா மாலை நேரத்துல எந்த நேரத்துல வேண்டும்னாலும் வந்து நீங்க போய் இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். இந்த வழிபாடு, அதாவது இந்த ஒரு பரிகார வழிபாட்டு முறை வந்து செய்வதற்கு ரெண்டு மண் அகல் விளக்கு வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த அகல் விளக்கை வந்து சுத்தம் பண்ணிட்டு அதுல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி வைத்து அந்த சனி பகவானுடைய சன்னிதானத்துல நீங்க வந்து வேண்டுதல் வந்து வைக்கணும். அப்படி வேண்டுதல் வந்து வைக்கிறப்போ இந்த வேண்டுதலுக்கு ஒரு சின்ன பரிகாரம் வந்து பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு கருப்பு நிற துணி வந்து எடுத்துக்கிறோங்க. கருப்பு நிற துணி வந்து எடுத்துட்டு அதுல கருப்பு பேரிச்சம்பழம் வந்து ரெண்டு, கருப்பு எள்ளுருண்டை ரெண்டு, பதினோரு ரூபாய் வந்து தட்சணை வந்து வச்சுட்டு இதை வந்து கருப்பு நூலால முடிச்சா வந்து கட்டிக்கணும். இந்த மாதிரி முடிச்சு ஒரு எட்டு முடிச்சு நீங்க வந்து தயார் பண்ணிக்கணும். ஏன்னா கொஞ்சம் நம்ம, அதாவது நமக்கு கிடைக்க போறது வந்து அரசு வேலைக்காக நம்ம வந்து வழிபாடு செய்ய போறோம். அதனால கொஞ்சம் நம்ம மெனக்கடல் வந்து பண்ணணும், கொஞ்சம் செலவும் நாம வந்து பண்ண வேண்டியது இருக்கும். இந்த இதுக்கு எட்டு முடிச்சு நீங்க வந்து தயார் பண்ணி வச்சுக்கிறோங்க. அந்த எட்டு முடிச்சுக்குள்ள உள்ளேயும் தனித்தனியா ரெண்டு கருப்பு எள்ளுருண்டை, ரெண்டு பேரிச்சம்பழம், பதினோரு ரூபாய் நீங்க வந்து வச்சுக்கிறீங்க. இதை அப்படியே கொண்டு போய் சனி பகவானுடைய பாதத்துல வந்து வைத்து உங்க பெயரை சொல்லி ஒரு அர்ச்சனை வந்து பண்ணிக்கிறீங்க. அப்படியே அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கோவில்ல உட்கார்ந்து உங்களுடைய வேண்டுதலையும் சனி பகவான்கிட்ட வந்து வச்சுட்டு அந்த எட்டு முடிச்சுகளை வந்து அப்படியே கோவிலுக்கு வெளியில வந்து எடுத்துட்டு வந்து எட்டு சன்னியாசிகளுக்கு தானமா வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப வந்து நல்லது. எட்டு சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நீங்க படிக்கிற முயற்சியும் தொடர்ந்து வந்து பண்ணுங்க. உங்களுக்கு அரசாங்க வேலை இந்த வருடம் உறுதியா வந்து கிடைக்கும். எட்டு சன்னியாசிகள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல எட்டு யாசகர்களுக்கு கோவிலுக்கு வெளியில கண்டிப்பா வந்து யாசகர்கள் வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த முடிச்ச தானமா வந்து கொடுக்கலாம். எவ்வளவு முயற்சி செய்தும் அரசாங்க வேலை கிடைக்கிறதுல தடை இருக்கு. அரசாங்க வேலைக்கு நிகரான நிரந்தர வருமானத்துல உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நீங்க மனதுல முழு நம்பிக்கையோட படிக்கிற முயற்சியோட இந்த பரிகாரம் செய்தா அரசாங்க வேலையே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது உறுதியா வந்து சொல்லப்பட்டுள்ளது. மிக மிக அருமையான சூட்சுமமான பரிகாரம். ஒன்பது நவகிரகங்கள்லேயே சனி பகவானுடைய அருளை பெறுவதுதான் ரொம்பவே வந்து கஷ்டம். ஆனா ஒரு தடவை சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்க வாழ்நாள் முழுவதுமே நீங்க வந்து ராஜாதான்.
ஏன் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து நீதிமான், கடின உழைப்பாளிகளை சனி பகவானுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாம நம்ம வேலையை நாம கரெக்டா வந்து செஞ்சுட்டு இருந்தாலே வந்து போதும், அதற்கான பலனை சனி பகவானுக்கிட்ட இருந்து நாம வந்து எதிர்பார்க்க முடியும். அது கூடவே அவருக்கு பிடித்தமான செயல்களை நாம செய்யறப்போ அதனுடைய பலன் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு மடங்கா வந்துட்டு இருக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமா பலன் வந்து. ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த பரிகாரத்தை வந்து முயற்சி செய்யலாம். யாருக்கு வேலை வந்து கிடைக்கணுமோ அவங்களுடைய கையால இந்த முடிச்ச கட்டி கோவிலுக்கு எடுத்துட்டு போய் வழிபாடு வந்து பண்ணிட்டு அவங்களுடைய கையாலேயே இதை தானம் கொடுக்கறது மூலமா உங்களுக்கு பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் மாதிரி உடனே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வேற வழியே இல்லை, என்னுடைய பையன் என்னுடைய மகளுக்கு இதுல வந்து நம்பிக்கையே வந்து கிடையாது, அவங்க இந்த பரிகாரத்தை செய்யவே மாட்டாங்க அப்படின்ற பட்சத்துல பெற்றவர்கள், அதாவது அந்த பிள்ளைகளை பெற்றவர்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா நல்லது வந்து நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாம சனிக்கிழமை செய்ய வேண்டிய முதலாவது பரிகாரம். அடுத்ததா இப்ப அரசு வேலை அப்படின்னு இல்லாம ஏதாவது ஒரு நிரந்தர வேலை, நல்ல சம்பளத்துல நல்ல வேலை வந்து கிடைக்கணும், ரொம்ப நாளா வேலைக்கு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அப்படிப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான வேலை வந்து கிடைக்கிறதுக்கு ஆஞ்சநேயரை நாம தொடர்ந்து சனிக்கிழமை வந்து வழிபாடு வந்து செய்யலாம். ஆஞ்சநேயரை நாம வெற்றிலை மாலை வந்து சாற்றி சுந்தரகாண்டம் படித்து வழிபட்டுட்டு வர்றது மூலமா ஆஞ்சநேயர் நமக்கு நிரந்தரமான வேலையை வந்து கொடுப்பார். ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் நாம சனிக்கிழமையில தான் வந்து செய்யணும். அதுவும் காலை நேரம் மாலை நேரம் அப்படின்னு எந்த நேரத்துல வேணும்னாலும் உங்களுடைய சௌரியமான நேரத்துல போய் நீங்க ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை வந்து சாற்றி கோவில்லையே உட்கார்ந்து சுந்தரகாண்டம் படித்து நீங்க உங்க வழிபாட்டை வந்து கடைபிடிச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை கிடைக்கிறதுக்காக நாம வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பைரவர். பைரவருக்கு நாம சனிக்கிழமை இந்த முறையில வழிபாடு செய்யும் போது நிச்சயமா அரசு சம்பந்தப்பட்ட வேலை வந்து கிடைக்கும், நிரந்தரமான வேலை வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பைரவ பெருமானுக்கு ஒரு கருப்பு துணியில இருபத்தி ஏழு மிளகுகளை வந்து போட்டு கட்டிட்டு அதை வந்து நல்லெண்ணெய் அல்லது இலுப்பை எண்ணெய் இதை வந்து ஒரு அகல் விளக்குல வந்து ஊற்றி இந்த இருபத்தி ஏழு மிளகு கட்டின அந்த முடிச்சையும் அந்த இதுல அகல்ல வந்து போட்டுட்டு பைரவருக்கு தீபம் ஏற்றி நாம வழிபாடு வந்து செய்யணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு எட்டு சனிக்கிழமை நீங்க செஞ்சுட்டு வர பட்சத்துல அரசு சம்பந்தப்பட்ட வேலை, நிரந்தரமான நல்ல வேலை உங்களுக்கு வந்து கிடைப்பது உறுதியாயிடும். இதோடு மட்டுமல்லாம சனிக்கிழமை காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள உங்க வீட்டு பக்கத்திலோ இல்ல கொஞ்சம் தூரத்திலோ அரச மரம் இருந்தது அப்படின்னா அந்த அரச மரத்துக்கு போய் உங்களுடைய கையால தண்ணீர் ஊற்றி நீங்க வழிபாடு வந்து செஞ்சுட்டு வரணும். தண்ணீர் ஊற்றிட்டு ஒரு ஒன்பது முறை அந்த அரச மரத்தை வந்து சுற்றி வந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அப்படி வழிபாடு செஞ்சுட்டு வர பட்சத்துல விரைவிலேயே உங்களுக்கு அரசு வேலை வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னே வந்து சொல்லப்படுது.
அரச மரத்துக்கு நாம தண்ணி ஊற்றி வழிபாடு பண்றோம்ல, இதை மட்டும் தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து நம்ம வந்து செய்யணும். இப்படி செய்யற மூலமா நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், அதாவது வேலை கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய தோஷங்கள் அது அனைத்துமே வந்து நீங்கி வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இங்க சொல்லப்பட்ட பரிகாரத்துல அந்த முதலாவது பரிகாரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதிதீத சக்தி வாய்ந்த பரிகாரம், தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு கூட வந்து எடுத்துக்கலாம். அது மூலமா நிச்சயமா வந்து பலன் வந்து கிடைக்கும். முடிந்தவர்கள் கண்டிப்பா நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கும். பரிகாரம் மட்டும் பண்ணிட்டு படிக்காம இருந்தாலோ இல்ல வேலை தேடுறதுக்கான முயற்சிகள் எடுக்காம இருந்தாலோ எதுவுமே வந்து நடக்காதுங்க. அதனால படிக்கிற முயற்சியோடும் வேலை தேடக்கூடிய அந்த முயற்சியோடும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. கடவுளுடைய அருட்பார்வை உங்கள் மீது பட்டு உங்களுக்கு கூடிய விரைவிலேயே நீங்க நினைத்தபடியே நினைத்த அந்த அரசு வேலை உங்களுக்கு வந்து கிடைக்கும். சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கவர்மெண்ட் ஆஃபீஸராக வந்து மாறிடுவீங்க. அதுக்கு இறைவனுடைய அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.